தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி 21. பரபரப்பும் கனமும் நிறைந்த அன்று பகுதி இனி முதலில் வரும். அன்று தறிகெட்டு ஓடிய குதிரைகளின் இழுவையில் சென்ற தேரானது கரடுமுரடான பாறை பாதையில் நிலை தடுமாறி மலையின் சரிவில் உரசியவாறு வீழ கடிவாள கயிற்றை இறுக பற்றியிருந்த இளவரசி சந்திரவதனாம்பிகை தேரானது மலையின் செங்குத்தான சரிவில் இருந்த சிறு மரங்களின் மீது தட்டி முறித்து சற்று தாமதித்து தடுமாறிய நேரத்தில் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு கண்ணிமைக்கும் பொழுது பக்கவாட்டில் குதித்திருந்தாள். கைக்கு கிடைத்த சிறுகிளையை பற்றி கொண்டு தொங்கிய நிலையில்தான் சிம்மன் அவளை பார்த்தது. குதிரையை விரட்டியவாறு வந்து கொண்டிருந்த சிம்மன் அவளின் ஊசலாட்ட நிலை கண்டு அதிர்ந்து பின்னோடு பாய்ந்திருந்தான். வதனா என்று அலறியவாறு பாய்ந்த வேகத்தில் கையிலிருந்த வேல் கொண்டு அவள் தொங்கிக் கொண்டிருந்த சிறு மரத்தின் வேர்களில் பற்றியிருந்த பாறை இடுக்கில் ஆழச் சொருகியவன் அதன் பிடிமானத்தில் அம்மரத்தின் கிளை மீது நின்று கொண்டவன் தன் மேல் துணியை இளவரசி நோக்கி வீச நிமிர்ந்து பார்த்தவள் அத்துணியை ஒரு கையால் பற்றி கொண்டு சுற்றி கொள்ள ஒற்றை கையில் மேல் நோக்கி இழுக்கத் தொடங்கிய பொழுதில் கீழே ஏறத்தாழ 4 கயிறு தூரத்தில் இருந்த தடாகத்தில் இளவரசியின் பொன் தேரானது வீழ்ந்து மூழ்கத் தொடங்கியிருந்தது. அதனோடு பிணைக்கப்பட்டிருந்த குதிரைகளை விடுபட முயற்சித்து தத்தளித்தன. தேர் வீழ்ந்த ஓசை கேட்டும் அக்காட்சியைக் கண்டும் அத்தடாகத்தை சுற்றியிருந்த கொடைநாட்டின் படை வீரர்கள் விரைந்து ஓடி வந்து மேலே பார்த்தபோது ஒற்றை வேலின் பலத்தில் தன்னை தாங்கியவாறு நின்று மருதத்தின் இளவரசியை காக்க முயன்று கொண்டிருந்த தங்களின் இளவரசனை கண்டு அதிர்ந்து மேலேயே நோக்கி கொண்டிருந்தனர். நீரில் தத்தளித்த குதிரைகளை காப்பாற்றும் முயற்சியில் சில திடமான வீரர்கள் இறங்கினர். மற்றும் பல வீரர்கள் தங்கள் புரவிகளின் மீதேறி குன்றின் உச்சிக்கு செல்லும் பாதையில் விரைந்தோடினர். ஒற்றை கைப்பலத்தில் இளவரசியை மேல் நோக்கி இழுத்தவனின் பளுவை குறைக்கும் பொருட்டு இளவரசியும் முயன்று மேலே ஏற சிம்மனின் வேகமான இழுவையில் அவன் கால் பதித்து நின்றிருந்த கிளையின் மேல் வந்தவள் சட்டென்று கால்களை புரவியேற்ற லாவகத்துடன் தூக்கி போட்டு கிளையில் அமர்ந்திருந்தாள். பின் தலை உயர்த்தி பார்க்க அங்கிருந்து 4 ஆள் உயரத்தில் இருந்த மலையின் மேல் சமதளத்தை எவ்வாறு அடைவது என்ற யோசனையில் இன்னமும் ஆபத்து நீங்கவில்லை என்று உணர்ந்தவளாய் என்ன செய்வது என்ப போன்ற பார்வை பார்க்க அவளை நோக்கி தன் கரத்தை நீட்டினான் சிம்மவர்மன். சிறிது தயங்கியவள் அவனின் கரம் பற்ற அவன் இழுத்த இழுப்பில் கண்ணிமை பொழுதில் அவனின் மார்பில் தஞ்சமடைந்து இருந்தாள். ஒரு கையால் வேலையும் மறு கையால் வேல்விழியாளின் இடையையும் பற்றியிருந்தவன் நின்றது சில கை நொடி பொழுதுகளாக இருந்திருக்கலாம். அவளை காக்கும் முனைப்பில் முரசுபோல் அடித்த அவனின் மார்பின் துடிக்கும் ஓசை கட்டுப்படுத்துபவள் போன்று தன் மூச்சுக்காற்றால் திடப்படுத்துபவளாய் அங்கேயே முகம் புதைத்து விழிமூடி நின்றாள் சந்திரவதனாம்பிகை.
சிம்மனின் நிதானப்பட்ட உள்ளம் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசித்த நேரத்தில் அருகில் காட்டுக்கொடிகளால் இறுகச் சேர்த்து உருவாக்கப்பட்ட கயிறு வந்துவிட யார் மேலிருந்து போடுகிறார்கள் என்ற யோசனை தோன்ற பற்றி இழுத்து பார்த்தான். அதன் உறுதி கண்டு திருப்தி அடைந்தாலும் யாரது எனது குரல் கொடுக்க, மலைக்குடியினர் ஐயா என மேலிருந்து பதில் வந்தது. வதனா என்று அழைத்தவன், இந்த கயிறை பற்றி மேலே ஏறிப்போ என அவளோ சிறிதும் அசைவின்றி இருக்க, அவளின் உறைந்த நிலை கண்டு அஞ்சியவன் வளைத்திருந்த அவளின் இடையை சற்று இறுக்கி அசைக்க தன் உணர்வடைந்த இளவரசி சந்திரவதனாம்பிகை முகம் நிமிர்ந்ததும் தான் அவனின் இதய துடிப்பு சீர்பட்டது. மலர்ந்து தன்னை நோக்கிய அவளின் அகன்ற விழிகளை ஆழ நோக்கியவன், மேலே ஏறு என்றேன் எனவும் மெதுவாக அவனை விட்டு விலகியவள் கொடிகளால் ஆன கயிற்றினை வலுவாக பற்றி கவனமாக மேலே ஏறினாள். அவள் சற்று மேலே ஏறி அவனின் பார்வையிலிருந்து மறைந்ததும் தானும் அந்த கொடிகளை பற்றி சரசரவென மேலே ஏறினான் இளவரசன் ராஜா ஜெயசிம்மவர்மன். மலையின் உச்சியில் மலைக்குடி இளைஞர்கள் நிற்பதையும் அவர்கள்தான் காட்டுக்கொடிகளை பிணைத்து வீசியிருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்ட இளவரசி அவர்களை நன்றியோடு பார்க்க அவர்களோ தலைகுனிந்து கொண்டனர். பின்னையே சிம்மனும் ஏறி வந்து நிற்கவும் அவனின் முகத்தை திரும்பி பார்த்தவள் அவனின் கண்கள் தன்னை உச்சி முதல் பாதம் வரை பரிசோதனை செய்வது கண்டு சிறு முறுவல் தோன்றினாலும் அவனின் பார்வையினால் புதிதாய் தோன்றிய ஒரு உணர்வில் முகம் சூடாவதை உணர்ந்து திரும்ப அவளின் முன் மண்டியிட்டனர் மலைக்குடி இளைஞர்கள். இளவரசி, நாங்கள்தான் உங்களின் மெய்க்காவலர்கள் மீது மறைந்து நின்று அம்பு எய்தோம். கார்கோடகனின் சொல்படி அவ்வாறெல்லாம் செய்தோம். எங்கள் இனப்பெண்ணின் மரணத்திற்கு நீதி கிடைக்க என்று கிளர்ச்சியாளர்களாக மாறினோம். சில வருடங்களாகவே அரசிடமிருந்து எந்த கவனமும் உதவியும் எங்களின் மக்களுக்கு கிடைக்காதது எங்களை அம்மனநிலைக்கு தள்ளியிருந்தது. மன்னிக்கவும் இளவரசி, கார்கோடகனின் வாக்குமூலத்தை மறைந்து நின்று கொண்டிருந்த நாங்களும் கேட்டோம், உண்மை உணர்ந்தோம். எங்களின் பிழைகளுக்கும் குற்றங்களுக்கும் நீங்கள் எப்படி தண்டிக்க நினைத்தாலும் அதனை மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி நிலத்தில் நெற்றிபட வீழ்ந்து வணங்க சந்திராம்பிகையோ மெலிந்த என்றாலும் மிக அழுத்தமான குரலில், எழுந்திருங்கள். உங்களின் வீரத்தை கோபத்தை இனி மருதத்தின் நலம் காக்கவே பயன்படுத்த வேண்டும். இப்பொழுதிலிருந்து உங்கள் கூட்டத்தினர் அனைவரும் மருத நாட்டின் விற்படையின் வீரர்களாக நியமிக்கப்படுகிறீர்கள். இதுதான் உங்களுக்கான தண்டனை எனவும், அது எங்களின் நற்பேறு இளவரசி, அவ்வாறே செய்கிறோம் என்று சொல்லி வலக்கையை முஷ்டியாக குவித்து நெஞ்சில் வைத்து தலைவணங்க அவர்களையே புருவங்கள் சுளிக்க பார்த்து கொண்டிருந்த சிம்மனின் முகத்தில் புன்னகையின் சாயல் கூட இல்லை. அனைவரையும் கண்களாலேயே வெட்டி விடுவது போல் பார்த்தவன் பல புறவிகள் வரும் ஓசை கேட்டு திரும்பி பார்க்க அவனின் வீரர்களும் இளவரசியின் மெய்க்காவலர்களும் பதைப்புடன் வருவதைக் கண்டு திரும்பி இளவரசியை பார்த்தான். இளவரசியும் அப்போது அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவன் பார்வைப்பட்டதும் தன் பார்வையை விலக்கி கொண்டவள் நினைவு வந்தவளாய் மலைக்குடியினர் நோக்கி, நாகஜெயந்தன் என கேட்க அவர்களில் ஒருவன் இளவரசனை பயத்துடன் பார்த்து, கொம்பு துணை கொண்டு நடக்கிறான், ஒரு கண்ணும் ஒரு கையும் செயல்படவில்லை, இங்கேதான் மலைக்குகையில் இருக்கிறான் எனவும் தன் வீரர்களை பார்த்து, அவனை கைது செய்து வேங்கையர் வசம் ஒப்புவித்து சிறையில் அடைக்கச் சொல்லுங்கள். அதற்கு முன் திரும்பி மலைக்குடையினரை நோக்கி, உங்களில் ஒருவர் நடந்த உண்மையை மருத மன்னர் குற்றமற்றவர் என்பதை அவனிடம் ஆதாரத்துடன் சொல்லுங்கள். அவன் வாழ்நாள் முழுவதும் மருதை கோட்டையின் சிறையில் இருக்கட்டும் எனவும், இளவரசன் ஜெயசிம்மவர்மனோ கோபம் மிக, ஏன் அரண்மனை விருந்தினனாக தங்க வைக்க வேண்டியதுதானே? இளவரசியை தொட நினைத்தது மருதத்துக்கு எதிராக கிளர்ச்சியாளர்களை உருவாக்கியவனின் கழுத்தை சீவுவதை விடுவித்து வாழ்நாள் சிறைவாசமா? இது தண்டனையா சலுகையா என உருமலாய் கேட்க அவனை திரும்பி பார்த்தவள், என் தந்தை உயிரை காத்தவளின் உடன் பிறந்தவனர்க்கு நான் காட்டும் சலுகைதான் என்றாள் திடமான குரலில். கோப மூச்சுக்களுடன் தன் நாட்டைச் சேர்ந்த குதிரை வீரன் அருகில் சிம்மன் செல்ல அவன் சட்டென்று இறங்கி பணிந்து விலகி நின்றான். வேகமாக தாவி ஏறி குதிரையை திரும்பச் செலுத்த முற்பட்டவன் இளவரசியின் கூரிய விழிகள் தன்னை துளைப்பது உணர்ந்து திரும்பி பார்த்தான். பெருமூச்சுடன் குதிரையை அவள் அருகில் செலுத்தி நின்று, விடைபெறுகிறேன் தேவி எனவும் தயக்கமின்றி அவன் விழிகளை கூர்ந்தவள் கை நொடி பொழுதில் முடிவெடுத்தவளாய், என்னை வேங்கையரிடம் விட்டுவிட்டு செல்லுங்கள் இளவளே என அவளின் தோரணையும் விழிகள் பேசும் மொழியும் புரியாமல் வியப்பாக பார்த்தவன் தன் இடக்கரத்தை அவளை நோக்கி நீட்ட தன் வலக்கையால் அவனின் கரம் பற்றியவள் அவனின் பாதத்தின் மீது தன் பஞ்சனைய பாதத்தை வைத்து ஏறி அவனின் முன்புறமாக அமர்ந்து கொண்டாள் இளவரசி சந்திரவதனாம்பிகை. இன்று ஆதித்தவர்மனின் வக்கீல் வந்திருப்பதாக மேலாளர் வர்கீஸ் சொன்னதும் ராஜா ஜெயவர்மன் முகம் இறுக, எங்கே? வெயிட்டிங் ரூமில். நான் கலெக்ட் பண்ணி நம்ம லாயர்கிட்ட கொடுக்க சொன்ன டாக்குமெண்ட்ஸ் அனுப்பியாச்சா? நேத்தே அனுப்பியாச்சு ராஜா எனவும் புதிதான அவரின் அழைப்பில் வினோதமாக பார்த்தவன், அதோட காப்பி வர்கலால இருக்கா? ஒரு சாஃப்ட் காப்பி உங்கள் பர்சனல் மெயில் ஐடியிலையும் இருக்கும் எனவும் மெச்சுதலாக அவரை பார்த்தவன் குட் என்று விட்டு, நீங்கள் மெஷின் பார்ட் வண்டியில் ஏற்றி வச்சு ரெடியாக இருங்க, நான் அவரை பார்த்துட்டு 10 நிமிஷத்தில் வரேன் என்று விட்டு வரவேற்பறை நோக்கி நகர்ந்தான். தனது கூலசை எடுத்து அணிந்தவன் மிக நிதானமாய் நிமிர்வாய் கம்பீரம் கூடிய நடையில் அறைக்குள் நுழைய காத்திருந்த வக்கீல் எழுந்து நின்றார். உக்காருங்க என்றவன் தான் சென்று அமரவில்லை. அமர்ந்தால்தான் தெரியுமா ஆளுமை? அவன் நடந்து திரும்பி அலுவலக மேஜையில் சாய்ந்து இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டி நின்ற தோரணையே சொல்ல வந்ததை சொல்லிவிட்டு கிளம்பு என்று சொல்லாமல் சொல்ல அவனையே கூர்ந்தவாறு இருந்த முன் 50களில் இருந்த வக்கீல் கம்பீரத்தில் அப்படியே ராஜா ராஜசேகர் தான் என்று மனதுக்குள் சிலேகித்து கொண்டாலும் வெளியே அதை காட்டாமல் செருமிக் கொண்டு நிமிர்ந்து உரத்த குரலில் நீதிமன்றத்தில் பேசுவது போல, எனது கட்சிக்காரர் ராஜா ஆதித்தவர்மன் ராஜராஜசேகரவர்மனின் சட்டப்படியான வாரிசு வழி பேரன் என்ற முறையில் அவருக்குத்தான் இந்த அரண்மனை முதலான பரம்பரை சொத்துக்களின் மீது முதல் உரிமை. அதை என சொல்லியவர் கூலசுக்குள் இருந்து கூறிட்ட விழிகளால் லேசாய் வயிறு தடபடதடப்பது உணர்ந்து தொடர துணிவு வேண்டியவராய் சிறுமி அவனின் முகம் காணாமல் சற்றே பார்வையை விலக்கி, முறையற்ற வாரிசியான உங்களுக்கு கொடுக்க அவருக்கு அதிகாரம் இல்லை. எனவே சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க என்றவர் வாயின் அசைவு மார்பின் குறுக்கே இருந்த கரங்களை விலக்கி கூலசை கழற்றிவிட்டு பார்த்த அவனின் பளபளத்த விழிகளில் பாவனையில் நின்றே போனது. ஜெயவர்மன் தலை நிமிர்ந்து அழுத்தமான குரலில், உங்களுக்கு என் லாயற்றிருந்து இதற்கு பதில் வந்திருக்குமே, ஆனாலும் வந்திருக்கீங்க. விழா சமயம் வந்து எல்லார் முன்பும் இதை சொல்ல சொல்லியிருந்தாரா உங்கள் கட்சிக்காரர்? நோட்டீஸ் அனுப்புனா அடுத்து கோர்ட்டில் சந்திக்கிறது தானே நடைமுறை. அவருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் வயதில் அனுபவத்தில் பெரியவரான உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே என்றவனின் நிதானமான பேச்சில் விழுந்த அடிகளில் அவர் முகம் சிறுங்க, ஜெயவர்மனின் முகமோ அதே உணர்வு துடைத்த நிலையில். ஒன்மோர், இந்த வீடு பரம்பரை பரம்பரையாக மாறி மாறி என்னிடம் வரல. எனது தகப்பனார் ராஜா ராஜசேகரவர்மன் தனது ஒன்றுவிட்ட தமையனிடமிருந்து தன் சுய சம்பாத்தியத்தில் பல லட்சங்களை கொடுத்து, ஐ மீன் விலை கொடுத்து, அவரின் இரத்த சம்பந்தமுள்ள மகனான ராஜா ஜெயவர்மன் பெயரில் வாங்கியது. அது எப்படி பரம்பரை சொத்தாகும் எனவும் வக்கீலின் முகம் இருள, இல்லை, உயில்படி தான் இது உங்களுக்கு சேர்ந்துருக்கு. லாயர் சார், உங்கள் கிளைண்ட் கிட்ட நேற்று என் லாயர் அனுப்பிய பட்டா, ஈஸி டாக்குமெண்ட்ஸ், உயில் காப்பி எடுத்து தெளிவாக படிக்க சொல்லுங்கள். இது ராஜாவின் சுய சம்பாத்தியம் பிரிவில் வரும். இதை யார் பேரிலும் எழுத அவருக்கு உரிமை இருக்குது. பரம்பரை நகைகள் என ஆரம்பித்தவரை கூர்ந்து, அதற்கும் என்னால் உரிமை கோர முடியும். அது மட்டுமல்ல, பரம்பரை பரம்பரையாக இருக்கும் சொத்துக்கள் தொழில்களிலும் எனக்கு உரிமை உண்டு. ஒரு சீனியர் லாயர் உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்குமே எனவும், அடிமடியிலேயே கை வைக்கிறானே என்று பதறி அவர் பார்க்க, அதே நிதானமாய் விழுந்தன வார்த்தைகள். நீதி எல்லோருக்கும் பொதுவானது. இப்போ வந்த லா ஆக்ட் படி ராணி காஞ்சனா தேவிக்கும் ராஜா சேகரவர்மன் சொத்துக்களில் உரிமை கோர முடியும். எல்லாமே இன்று உங்களுக்கு அனுப்பிய நோட்டீஸில் இருக்குது. அதுக்கு பதில் என் லாயருக்கு அனுப்புங்க என்றவனின் பாவனையில் அவர் சட்டென்று எழ, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, கல்யாண விருந்து சாப்பிட்டு போங்களே என கூறியவன் தர்ம சங்கடமான நிலையில் அவர் நிற்பது கண்டு இதழ்கள் வளைய கூலசணிந்தவன் நிமிர்ந்து பார்த்தபோது, நல்ல பிள்ளைக்கழகு சொல்லாமல் செல்வது என மொழிக்கேற்ப அவர் கிளம்பி வெளியே செல்வதை கண்டான். ஆதித்வர்மன் என்ன நோக்கத்துடன் அனுப்பினான்? அனைவரும் முன்பு அம்மா என்னை அவமானப்படுத்தவா? வேறு ஏதும் காரணமா? நகைகளா? என்ன நகைகள்? சீனியர் லாயரை போய் மூக்கு உடைபட என்றே அனுப்பியிருக்கிறானே என யோசித்தவன் கையை திருப்பி நேரத்தை பார்க்க தொழிற்சாலையில் அனைவரும் காத்திருப்பார்கள் என்ற நினைவு தோன்ற வேக நடையுடன் வெளியேறி தன் வாகனத்தை அடைந்தான். மதிவதனாவை அழைத்துச் சென்ற காஞ்சனையோ மிகுந்த மலருடன் அரண்மனையை சுற்றி காட்ட அவளுக்கு அவர் பேசிய மலையாளம் புரியவில்லை என்றாலும் ஆர்வத்துடன் தலையை ஆட்டி கேட்டுக்கொண்டாள். அவரும் அவளின் முகபாவனைகளை வைத்தே அனுமானித்து பல நேரங்களில் ஆங்கிலம் கலந்து பேசி அவளுக்கு புரிய வைக்க முயன்றார். ஒரு அறையை காட்டி, இது ஜெயவர்மனின் அறை, ஆனால் அவன் வந்து தங்கியதே இல்லை எனவும் ஆச்சரியமாக பார்த்தாள் மதிவதனா. அவரின் முகத்தில் தெரிந்த வருத்தம் கண்டு அதிகம் கேள்வி கேட்க தோன்றாமல் ஆறுதலாக அவரின் கைகளை மட்டும் பற்றி கொண்டாள். என் மீதுதான் தவறு, அந்த வயதில் காதல் கண்ணை மறைத்தது என்று தனது வாழ்வை பற்றி ஒளிவு மறைவின்றி சொல்லத் தொடங்கினார். ராஜாவின் கொல்லம் கார்மெண்ட்ஸ் எக்ஸ்போர்ட் தொழிற்சாலையில் செக்ரட்டரியாக வேலை செய்ய வந்து ராஜா ஏற்கனவே திருமணமாகி இருந்தவர் என்று தெரிய வந்த போதிலும் அவரின் மேல் தோன்றிய ஈர்ப்பு அவர் இரு மனைவியரை பிரிந்து வாழ்கிறேன் என்றதும் அவரை பற்றி நன்கு அறிந்தே அந்த 19 வயதில் இளமை தந்த திமிரில் ஆசையில் அவரின் மேல் காதலை வளர்த்து கொண்டு அவருடன் தன் வாழ்வை பிணைத்து கொண்டார். அந்த நேரத்தில் விதவை தாயாரின் அறிவுரைகள், சுற்றியிருந்தவர்களின் ஏளன பார்வைகள் ஏதும் புத்தியில் ஏறவில்லை. கோவிலில் மகாராஜா கட்டிய அரச குடும்பத்து தாலியை ஏற்றுக்கொண்ட போதும் மனதில் எந்த உறுத்தலும் இல்லை. மூத்த மனைவியிடம் இன்னமும் அவர் விவாக விலக்கு கோரவில்லை. இரண்டாம் மனைவியுடன் கருத்து வேறுபாடு. இதெல்லாம் ராஜா ராஜசேகர வர்மன் பிசிறற்ற குரலில் சொல்லிய போது கூட அவை கருத்தில் ஏறவில்லை. தங்களின் திருமணத்திற்கான அங்கீகாரம் சமுதாயம் ஏதும் பெரிதாக தோன்றவில்லை. ராஜாவின் காதல், காட்டிய அன்பு இவற்றையெல்லாம் பெரிதாக என்ன செய்யவும் இல்லை என்றால் அதுவும் மிக இல்லை. அவரின் மனதிற்கும் வாழ்விற்கும் மகாராணி என்றால் அது காஞ்சனா மட்டுமே. அப்படித்தான் அவர் நடவடிக்கைகள் இருந்தன. அவரின் பணியாளர்களும் தொழில்களின் மேலாளர்களும் கூட அவ்வாறே காஞ்சனைக்கு மிகுந்த மதிப்பு கொடுக்குமாறு செய்தார். ஒரே வருடத்தில் ஜெயவர்மன் பிறந்து இளவரசன் போல சிறப்பாய் வளர்ந்து வர காஞ்சனையின் உலகம் ராஜா ராஜசேகரன் மட்டுமே என்று ஆகிப்போனார்.
இந்த அரண்மனை ஜெயவர்மனின் பெயரில் வாங்கிய போதுதான் முதல் மனைவி ராணி கௌரியம்மாவின் கோபத்தை ருத்ர ரூபத்தை சந்திக்க நேர்ந்தது. கொல்லம் அலுவலகத்திற்கு நேரில் வந்தவர் கீழ்த்தரமான வார்த்தைகள் கொண்டு பேசிய போது கூட தன் தவறை தப்பை எண்ணி காஞ்சனா தழைந்து போக விரைந்து வந்த ராஜா ராஜசேகரனோ அதற்கு மேல் பேச கௌரி அம்மாவை அனுமதிக்கவில்லை. காஞ்சனையின் நிலை தாழவும் விடவில்லை. கௌரி அம்மாவிடம் கடுமையாக எச்சரிக்கும் குரலில், ராணி என்ற பெயரும் சொத்துக்களும் போய்விடும் என்றதும் அடக்கப்பட்ட ஆத்திரத்துடன் அங்கிருந்து விலகிச் சென்ற அவர் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன் கோபம் மற்றும் ஆத்திரத்தை கணவரிடமோ காஞ்சனியிடமோ வெளிக்காட்ட தயங்கவே இல்லை. ஒரு முறை ஜெயவர்மன் பிறந்த நாளை முன்னிட்டு தான் இருந்த கோட்டயம் கோவிலுக்கு காஞ்சனாவை வரவழைத்தார் ராஜா சேகரன் சிறப்பு வழிபாடுகளுக்காக. கர்ப்பகிரகத்தின் முன் மூவரும் நின்று கொண்டிருக்கும் போது கௌரியம்மா தன் மகன் ரவீந்திரனுடன் தற்செயலாக அங்கு வர தன்னை தள்ளி வைத்த கணவன் இன்னொருத்தியுடன் அவளுடன் கூடி பெற்ற மகனுடனும் நின்று ராஜமரியாதை செய்விப்பதை கண்டவரின் ஆத்திரம் கரை கடந்தது. கோபத்தில் தகாத வார்த்தைகளால் அங்கிருந்த அனைவரையும் திட்டியவர் பயத்தில் தந்தையின் கால்களை கட்டிக்கொண்டு நின்ற சிறுவனை கோபத்துடன் பிரித்தெடுத்து தள்ளிய வேகத்தில் கோவிலின் கல் தூணில் நெற்றி முட்டி ரத்தம் கொட்ட மயங்கிவிட்டான் சிறுவன் ஜெயவர்மன். அப்போது கோபத்தில் ராஜா எடுத்த பல முடிவுகள் அவரை நிரந்தரமாக வெட்டி நிறுத்தியது. சொத்துக்களை மட்டும் கொடுத்து சொந்தத்தை விலக்கி கொண்டது கௌரி அம்மாவின் கோபத்தை அதிகரிக்க ராஜாவுக்கும் அவரின் இதர குடும்பங்களுக்கும் அவர் ருத்ர கௌரி ஆகி போனார். ராஜா அதன்பின் தன் வாழ்வை முற்றிலுமாக காஞ்சனையுடன் பிணைத்து கொண்டுவிட அடிபட்ட 9 வயது ஜெயவர்மனோ ஒரு வாரம் காய்ச்சலிலிருந்து மீண்டு எழுந்த பின் முற்றிலும் தாயை தந்தையை ஒதுக்க ஆரம்பித்து விட்டான். ஏற்கனவே 7 வயதிலிருந்தே விடுதியில் தங்கி வைக்கப்பட்டு படித்துக் கொண்டிருந்த அவன் அடுத்து குடும்பம் வீடு என்பதையே மறந்தவன் போல் தான் உண்டு தன் படிப்பு உண்டு என்று இருக்க ஆரம்பித்தான். ஒரு காலகட்டத்தில் தந்தையிடமிருந்து எதையும் வாங்கிக் கொள்ளவும் மறுக்க ராஜா ராஜசேகரன் மனதில் மிகுந்த அடி வாங்கினார். அவர் ஒழுக்கம் தவறியவர்தான், எனினும் தறிகெட்டு அலைபவர் கிடையாது. அதுவும் தான் பெற்ற மக்களின் மீது மிகுந்த அக்கறை கொண்டவர். எதற்கும் அஞ்சாத கலங்காத அவரையே தன் ஒதுக்கத்தினாலே தண்டித்தான் ஜெயவர்மன். ஊருக்கே மகாராஜாவாக படியளப்பவரின் மகன் படிப்பிற்கு கூட அவரின் பணத்தை தொட மறுத்தான். அம்மை அச்சன் விழிப்புகள் எப்போது நின்றன என்பதை திடுக்கிடுடன் ராஜா சேகரவர்மன் ஆராய்ந்த போது தோழிக்கு மிஞ்சியிருந்த மகன் தொலைதூரம் போயிருந்தான். 13 வயதின் தொடக்கத்தில் பள்ளியில் யாரோ காஞ்சனையை பற்றி கேவலமாக சொல்லி அவனின் பிறப்பையே தவறாக பேசிய போது சினம் கொண்டவன் கை நீட்டி அடித்திருக்க பள்ளி நிர்வாகம் அதை ராஜசேகரனின் கவனத்திற்கு கொண்டு வந்தது. பார்க்க சென்ற பெற்றவரின் முகம் பார்க்காமலே கேரளாவின் படிப்பினை தொடர முடியாது என அழுத்தமாக சொன்னவன் அவர்களின் நிழல் கூட வராத தொலைவு தூரத்திற்கு செல்லப்போவதாக தமிழ்நாடு கிளம்பிய போது காஞ்சனை நிறுத்த வழியற்றவராகியிருந்தார்.
எப்போதும் கணவனை ஒட்டி சார்ந்து காதல் வாழ்விற்காக பிள்ளையை தள்ளி நிறுத்தும் காஞ்சனையிடம் ஜெயவர்மனின் இயற்கையாக இருக்கும் தாயன்பு கூட இல்லாமல் போயிருந்தது. காதல் என்ற பெயரில் கண்மூடியவாறு முறையற்ற திருமணக்குழியில் வீழ்ந்து தன்னையும் சமூகத்தின் முன் அவமான சின்னமாக நிற்க வைத்து விட்டார் என்று அன்னை காஞ்சனை மேல்தான் அதீத கோபம். பெற்ற பிள்ளையை விட கணவனின் பின்னே இருப்பதையே காஞ்சனை பெரியதாக நினைப்பதாக ஒருமுறை குற்றம் சாட்டியவன் கிளிமனூர் வருவதையே நிறுத்திவிட்டான். அவனின் கோபத்திற்கு பயந்தும் மகாராஜாவின் உடல்நிலை பயணம் செய்ய அனுமதிக்காததால் அடிக்கடி அவனை சென்று பார்க்க இயலா இவரின் நிலைப்பாடும் அவனுக்கான அன்பு மறுப்பாகவே அவன் கூறிய போது குற்றம் சாட்டிய போது பதில் கூற முகமோ மொழியோ இல்லாமல் தான் போனது காஞ்சனைக்கு. உண்மைதானே? எப்போது மகாராஜாவையே முதலாக நினைத்தே வாழ்ந்திருந்தார். அவர் தன் இரு குடும்பங்களை விலக்கி காதலுக்கு பெருமை சேர்த்ததாக மகிழ்ந்திருந்தவர் தன் ஒரே மகனுக்கு தாயாய் கடமை செய்ய தவறியிருந்தார். காதலியாய் மனைவியாய் வென்றவர் தாயாய் மோசமாக தோற்று போயிருந்தார். இதை சொல்லிய போது காஞ்சனையின் கண்களில் நீர். மகாராஜாவின் இறப்பிற்கு பின் அவனை தன் அருகில் வைத்துக்கொள்ள விழைந்தபோது அவரின் கணவரின் சொத்துக்களை காவல் காக்கவே தன்னை அழைப்பதாக உணர்ந்தவனாய் முகம் இறுக அவரின் கண்ணீருக்கு கெஞ்சல்களுக்கு கட்டுப்பட்டு துபாயினை விட்டு வந்தாலும் மனதால் இன்னமும் விலகி போய்விட்டான். கேரளா வந்ததிலிருந்து அவனை எழவட்டாமல் செய்ய ஆதித்தவர்மன் செய்யும் அனைத்து வேலைகளையும் பொறுத்து போராடி என ஒரு போர் வீரனாகவே மாறியிருந்தவன் இளக்கம், அன்பு, உறக்கம் என்பதையே முற்றும் தொலைத்தவனாகி போனான். அவனின் வாழ்வை மீண்டும் நிம்மதியில்லாமல் தான் ஆக்கிவிட்டதாக அவர் வருந்த கேட்டுக்கொண்டிருந்த மதிவதனாவிற்கோ உள்ளம் கனத்து கணவனை எண்ணி நெகிழ்ந்து நின்றது. கணவனின் பற்றற்ற தன்மை, எதற்கும் அலட்டாத நடவடிக்கைகள், யாரையும் சாராத ஒட்டாத குணம் அனைத்திற்கும் காரணம் புரிய ஆரம்பித்தது. வெளியே தோற்றம்தான் அப்படி. அவனைப் போல் அன்பு செய்ய யாராலும் முடியாது என்றே தோன்றியது. அவனின் அன்பை பெற முடியாத அவனின் அன்னையை எண்ணி பரிதாபமாக இருந்தது. தன் அண்ணனிடம் காட்டும் நட்பு அன்பு, தன் மீதும் காட்டும் உயிர்காதல், உயிரையும் தரத்தூணியும் அவனின் நேசம் என்று எண்ணியவளுக்கு தன்னவனை எண்ணி உள்ளம் விம்ம அவனை உடனே பார்க்க வேண்டும் போல தோன்றிய அக்கணத்தில் அவளின் அலைபேசி ஒலித்தது. அவனேதான். வது எனும் ஒற்றை அழைப்பில் எவ்வளவு மென்மை! ஏற்கனவே இருந்த உணர்வின் பெருக்கில் ம் என்று மட்டும் அவள் சொல்ல, இங்கே மிஷினில் டேமேஜ் ஆகியிருந்த பார்ட் கலற்றியாச்சு, புதுசு மாட்டி ரன்வேயில் இருந்த டேமேஜ் சரிபார்த்து ஓட வச்சு சோதிச்சு முடிக்க இரவாகிடும், நீ சாப்பிட்டு ஓய்விடு எனவும் இடைமறித்து, நீங்கள் சாப்பிடல எனவும் அவளின் குரலின் மென்மையில் சில நொடிகள் அமைதியாக இருந்தவன், இங்கே வர்கீஸ் ஏற்பாடு பண்ணிடுவார், இப்போ சாப்பிட்ருவேன், நீ சாப்பிடு வச்சிரவா என்றவன் அவளிடமிருந்து பதில் வராத அமைதியில் குழம்பி வது என அழைக்க, சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வாங்க என மிக மெலிதாய் ஒலித்த குரலில் இதுவரை அவன் கேட்டிராத அறிந்திராத குழைவு. ஏனோ அக்குரல் அவன் உயிர் வரை சென்று வருட ஆழ்ந்த மூச்செடுத்து விட்டவன் ம் என்று விட்டு அழைப்பை துண்டித்திருந்தான். ஜெய்மோனா என்று கேட்ட காஞ்சனாவிடம், ஆமா அத்தை, சாப்பிட ஊனு கழிக்க வரலன்னு சொன்னாங்க, நம்ம சாப்பிட சொன்னாங்க எனவும் ஆச்சரியமாக பார்த்தவர், எப்பவும் அப்படித்தான் சாப்பிட வரமாட்டான், ஆனால் அதை ஃபோன் பண்ணி சொல்வது தான் ஆச்சரியம். எண்டமோனா இது, மனைவியிடமாது அன்பு அக்கறை வெளிப்படுத்துகிறானே என்று எண்ணியவர் மனதில் மகிழ்ச்சி. அதே மலருடன் இன்னும் ஒரே ஒரு இடம் மட்டும்தான் மதிவதனை என்று அவளின் கைப்பற்றி ராஜா இருந்தவரை தங்களின் தனியறையாக இருந்த அறைக்கு கூட்டிச் சென்றார். தன் இடையில் சொருகியிருந்த திறவுகோல் கொண்டு அரைக்கதவை திறந்தவர் அவள் உள்ளே நுழைந்ததும் கதவை தாளிட்டார். மிக பெரியதாய் அழகாய் இருந்த அறையின் ஒருபுறச் சுவற்றில் அலங்காரமாய் மாட்டப்பட்டு இருந்த ஒரு கேடயம் மற்றும் இரு வாள்களை எடுக்க அது மாட்டியிருந்த ஆணியானது ஒரு விசை போன்ற அமைப்பில் இருந்தது. அதை கண்ட மதிவதனா வியந்து பார்த்து கொண்டிருந்த போதே காஞ்சனா அதை பலமாக கீழே இழுக்க அருகிலிருந்த அலமாரி நகர்ந்து தெரிந்த சுவரில் இருந்த சிறு துளையில் காஞ்சனா தன் கழுத்தில் வயிறு வரை நீண்டிருந்த பொன் சங்கிலியின் டாலரை எடுத்து நீண்டு வித்தியாசமான வடிவில் இருந்த அதன் ஒரு பகுதியை நுழைத்து திருப்ப கிளிக் எனும் ஓசையுடன் அது திறந்து கொண்டது. 15 அடி நீளம், 6 அடி அகலம் என்ற அளவில் ஒரு பொக்கிஷ அறை போன்ற இருட்டாக தோற்றமளித்த அதனுள் அவளையும் கூட்டிச் சென்றார். வெளியிலிருந்து வெளிச்சமோ காற்றோ வர ஜன்னல் ஏதும் இல்லை. எனினும் அந்த அறை லேசான சந்தன வாசனையுடன் இருந்தது. அங்கே இருந்த விளக்கினை ஒளிர விட்டதும் அச்சிறு அறையானது பழங்கால பொருட்கள் அழகுற இருக்கும் மியூசியம் போல தோற்றமளித்தது. சுவர்கள் எங்கும் ஓவியங்கள், விதவிதமான தங்க வெள்ளி பொருட்கள் நிறைந்த அலமாரி. அறையின் ஓரத்தில் ஒரு பழங்கால மரப்பெட்டி மற்றும் இரும்பு பெட்டி இருக்க, அங்கே மறைவாக இருந்த சிறு அலங்கார அமைப்பினுள் இருந்த திறவுகோல்களை எடுத்து மதிவதனாவின் கைகளில் தந்தவர் தன் கழுத்தில் இருந்த பொன் சங்கிலியையும் கழற்றி அவளின் கழுத்தில் போட்டார்.
இதில் ராஜா எனக்கு கொடுத்த நகைகள் மற்றும் சில பரம்பரை நகைகளும் இருக்கு. நான் இவற்றை பெரும்பாலும் அணிவதில்லை. மகாராஜா எனக்கு கொடுத்தவற்றை அவர் இருக்கும்போது அணிந்திருக்கிறேன், அவரின் ஆசைக்காக. இனி இவை உனக்குத்தான் சொந்தம் எனவும் திகைத்து விழித்தவளின் பார்வையில் பட்டது காஞ்சனையின் தலைக்கு நேர்பின்னே சுவரில் இருந்த பல ஓவியங்களில் ஒன்று. பல நூறு ஆண்டுகள் கடந்தது என வண்ணங்களின் சேர்க்கை சொல்ல மதிவதனாவை அதிர்வுக்கு உள்ளாக்கின அதிலிருந்த முகங்கள் கிட்டத்தட்ட ஜெயவர்மன் மற்றும் அவளின் முகங்களை ஒத்தவையாக. தொடரும்.